வணக்கம் என் நாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. என்னடா மாமா காலையிலே வந்து புது மாப்பிள்ளை மாதிரி வெள்ளையும் சொல்லையுமா உட்காந்துருக்கிறாரேன்னு சொல்லி பார்க்குறீங்களா? இன்றைக்கி என்ன நாள்? சண்டே. அதுக்காக எங்கள் திருமண நாளான்னு கேட்டுறாதீங்க, எனக்கும் சுமிக்கும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. அதனால் வந்து கிட்டத்தட்ட இப்போ நானும் போய் ரொம்ப நாள் ஆச்சு என் குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணி. அதனால் இன்றைக்கி நான் கிளம்பிட்டேன். நேற்றே என் தங்கச்சி பிள்ளைய சொல்லிச்சுங்க, அண்ணே அந்த கருப்பு சட்டையை போடுங்கண்ணே, அதுதான் நீங்கள் எடுத்துருக்கிற சட்டையிலே சூப்பராக இருக்குன்னீங்க. ஆனால் அந்த சட்டை எனக்கு பத்தாமல் போச்சு. நான் வந்து எக்ஸல் எடுக்கிறதுக்கு பதிலாக எல் எடுத்துட்டேன் போல். அதனால் அளவு பத்தலை. கழட்டி வச்சுட்டு இந்த இந்த சட்டை போட்டிருக்கேன். இது எனக்கு கரெக்டாக இருக்குது. ஆனாலும் இந்த சட்டையில் பாக்கெட் இல்லை. அதனால் அந்த வீடியோவை போட்டு முடிச்சுவிட்டு இதை கழட்டி திருப்பி இந்த அதுக்கு தான் அட்டையை கூட வந்து இது பண்ணலை, அட்டையோடு போட்டுக்கிட்டு இருக்கேன், தெரியுதா? ஏன்னா வீடியோவை போட்டுட்டு அப்படியே கழட்டிட்டு கொண்டு போய் கொடுத்துருவேன். கொடுத்துட்டு வேறு பாக்கெட்டோடு உள்ள சட்டையை கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்கிருவேன். அது வேறு விஷயம், அது வேறு டிபார்ட்மெண்ட், சரியா? பார்த்துக்கிறலாம். இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இன்றைக்கி வந்து என் வீட்டுக்கு போகிறதுக்கு இந்த வீட்டிலேருந்து எனக்கு எதிர்ப்பு வரும்னு பார்த்தேன். ஒரு பொட்டு எதிர்ப்பு கூட வரல. என்னன்னு கேட்டால், பாவம் அவங்களும் வந்து எத்தனை நாளைக்கு தான் வந்து தனியாகவே இருப்பாங்க. ஒரு நாளாவது நீ போய் உன் பிள்ளை பேரன் எல்லாரும் கூட இரு. இதில் என்ன ஒரு விஷயம், இன்றைக்கி பெய்கிற மழை சூர்யாவுக்கு தான் பெய்ய போகுது. என்னன்னா, காலையிலே வந்து நான் போயிட்டு, எப்பா மத்தியானம் லஞ்சுக்கு வந்துடுறேன், சாப்பாட்டுக்கு உனக்கு என்ன வேணும்ப்பா, நான் வாங்கி கொடுத்துட்டு போவான்னு கேட்டதுக்கு, ஒன்றும் வேணாம், நேற்று வச்ச மீன் குழம்பு இருக்குது, அதை சூடு பண்ணிக்கிறோம். நேற்று வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு போன அந்த மீன் பொரிச்ச மீனுக்கு மசாலா தடவுன மீனுக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கேன், அதை எடுத்து நான் வந்து பொரிச்சு கொடுத்துக்கிறேன். குழம்பும் எங்களுக்கு இருக்குது, சோறும் எங்களுக்கு தேவையான அளவு நாங்கள் ஆக்கிக்கிறோம். நீ என்ன பண்ணுற, எல்லாத்தையும் இது வந்துட்டு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு எங்கள் மைண்டிலேயே வராத, நீ போய் நேராக போய் உன் வீட்டுக்கு என்ன வேணுமோ, கறி வேணுமா, மீன் வேணுமா, குடல் வேணுமா, இல்லை இறால் வேணுமா, நண்டு வேணுமோ, எதையோ வாங்கிட்டு போ. நீயே சம சமைச்சு உன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு பேரனுக்கு எல்லாத்துக்கும் ஊட்டி விட்டு சந்தோஷமாக இருந்துட்டு சாயங்காலம் ஆறு டு ஏழு லைவையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீ ஏழு மணிக்கு மேலே வந்தாலும் சரி, இல்லையா உன் மனசு மாதிரி உன் குடும்பத்தோடு அங்கேயே செட்டில் ஆனாலும் சரி, எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லி ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும். அதாவது பழி என் மேலே விழுகணுமா? நான் வந்து அவரை வீட்டுக்கு போகத்தாங்க சொன்னேன், ஆனால் அவர் தான் வீட்டுக்கு போகாமல் என் கூடயே உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. இதில் யார் மேலே தப்பு கேட்டால் வந்து கூத்தியா பிடிச்சி வச்சுக்கிட்டு விட மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி உங்கள் முன்னால் என் பேரை தான் கெடுப்பார் அப்படின்னு சொல்லி இவ வந்து சப்பக்கட்டு கட்டுறா. ஆனால் உள் மனசு இவளுக்கு என்ன சொல்லுது, எங்கே அங்கே போனால் அங்கேயே இருந்துருவாரோ, பெர்மனண்ட்டாக நம்மளுக்கு செய்கிறதெல்லாம் செய்ய மாட்டாரோ அப்படிங்கிற எண்ணமும் ஒரு பக்கம் ஓடுது. ரெட்டை வேஷம் போடாத. இப்போ நான் என்ன சொல்கிறேன், வாரத்தில் ஒரு நாளோ மாதத்தில் ஒரு நாளோ இல்லை வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவையே போய் என் குடும்பத்தை பார்க்குறேன். அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத நான் வாங்கி கொடுக்க போகிறேன். நான் இன்னும் ஃபோன் கூட பண்ணலை. ஏன்னா முந்தா நாளே இந்த சுமி பண்ண அட்டூழியம் உங்களுக்கு தெரியும். குடல் ரெண்டு குடலை வாங்கிட்டு
என் முருகன் மேல சத்தியமா அப்படி ஒரு எண்ணம்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. சரியா?
என்னது என்ன எண்ணம் கிடையாது?
என்னமோ நீ போயிட்டாப்புல நீ என்னமோ அங்கேயே இருந்துருவ, ஐயோ பாவம் நம்மளை விட்டுட்டு போறாரே என்ன நான் ஒரு காலமும் நினைக்கல. நினைச்சதெல்லாம் ஒரு காலம்.
ஏன் உன் வாய் தாப்பா அப்படி சொல்லுது, உன் உள் மனசு புள்ள.
நீ எது முருகன் மேல சத்தியமா சொல்றேன், இல்ல இல்லவே இல்ல.
நான் கேட்குறேன், இந்த மாதிரி நடிக்காத, உண்மையை ஒத்துக்கிட்டு போ.
இதுக்கு மேல இங்கே ஒரு சாமி மேல முருகன் மேல சத்தியம் பண்ணி சொன்னப்ப அந்த பிள்ளைய நம்புதான் நம்பலையான்னு தெரியும். உள்மனம் உள்மனம்
நான் என்ன சொல்கிறேன், இதில் தான் இந்த பத்தியா இந்த மாதிரி வெடுக்கு வெடுக்குன்னு தான் பேசாதாங்கிறேன். இப்போ இதுலேருந்தே தெரியுதா உன் முகம்? நீ வந்து என்னை வெளியே வாயில சொல்கிற நீ போயிட்டு வான்னு, ஆனால் உள்ளுக்குள்ளே எவ்வளோ கடுப்பு கடுகடுப்பு இருந்தால் முதல்ல இடத்த காலி பண்ணுன்னு சொல்லி நீ எப்படி சொல்லுவ நீ? அப்போ மனசுல உனக்கு வந்து வினயம் இருக்குது. நல்ல மனசோட இருந்தால் நேரம் என்ன சொல்லுவ?
எந்த ஊர் படம் தெரியுமா?
நல்லபடியாக போயிட்டு வாங்க.
நல்லா பாத்துக்கோங்க, இது எந்த ஊர் படம்? திருச்செந்தூர் முருகன்.
எந்த ஊர்? ஆ,
இந்த முருகன் மேல சத்தியமா அப்படி ஒரு எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. உனக்கு ஒரு போன் பண்ண மாட்டேன், உன்னை வானே நான் கூப்பிட மாட்டேன். கிளம்பு.
இந்த கிளம்புங்கிற வார்த்தையை அன்பா சொல்றது எப்படி இருக்கும்? இப்படி அதிகாரமா கிளம்பு கிளம்பு போ அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னை விரட்டுறதுக்கு சமம். ஆ, ஏன் அதை அமைதியாக வந்து சரிப்பா போயிட்டு வாப்பா, இப்போ என்ன நீ என்ன சாயங்காலமா வா.
சரியா? சரிப்பா, சரி போயிட்டு வாப்பா, சாயங்காலமா வாப்பா, இல்லைன்னா காலையில கூட வாப்பா.
ஏன் இதை பதவுசா பேசுறதுக்கு உனக்கு என்ன குறைச்சலுங்கிறேன்?
இல்ல போயிட்டு வாப்பா, இல்ல காலையில கூட வாப்பா, போப்பா கிளம்பு.
இந்த பத்தியா, அப்போ இது நக்கல் தானே அதுக்கு அர்த்தம். டேய், இவ திருந்த மாட்டாடா, இவளை திருத்தவும் முடியாது. அப்படியே வருவா, எனக்கு எந்த எண்ணமுமே கிடையாது, நான் சாமி மேலே சத்தியமாக நான் வந்து உங்களை அனுப்புறதுல எனக்கு எந்த இதுவும் இல்லைம்பா. ஆனால் உட்காந்துக்கிட்டு வயிறெறிஞ்சு அனுப்புறது, இதுக்கு பேர் தான். ஒரு நல்ல மனசோடு அனுப்புனாதான் நாங்கள் போய் ஏதாவது நல்லது போலதை சமைச்சு சாப்பிட்டு வர முடியும். அதுவும் என் உடம்புல ஒட்டும். இல்லைன்னா சாப்பிட்ற சாப்பாடு பூரா வயிற்றால போயிடும். இவ இப்போ மனசுக்குள்ளே என்ன கருகிட்டு இருப்பா தெரியுமா? இவங்க போய் குடும்பத்தோடு செய்கிறது எதுவுமே விளங்கக்கூடாது, உப்பு அதிகமாக போட்டுறணும், சோறு குழஞ்சு போகணும், மீனில் வந்து மிளகாத்தூள் அள்ளி தட்டணும், ரெண்டு பேருக்கு சண்டை வரணும், கட்டி நாறிட்டு எனக்கு இது சூர்யாவே எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு சொல்லி இவர் தலை தெறிக்க இங்கே ஓடி வரணும். இதுதான் இவளுடைய எண்ணம். இப்போ இவ மனசுக்குள்ளே என்ன தெரியுமா ஓடுது? பயம் வந்துருச்சு. அதாவது அங்கே வீடு வந்து சுத்தமாயிருச்சு, ஒற்றை அடித்து வீடை நீட் பண்ணி சுமி வந்து எனக்கு பச்சை கொடி காட்டிருச்சு. அதுவும் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆக சிக்கா மாமா வீட்டுக்கு வரணுங்கிறதுக்காக வீடை ரெடி பண்ணிட்டாங்க. அடுத்து சுமியும் ரெடி ஆயிருவாங்க அப்படிங்கிறது உங்கள் மனசில் உள்ள ஓட்டம். அது இவளுக்கு அள்ளு விடுது. என்னது?
திருச்செந்தூர் முருகன் மேல சத்தியமா அந்த மாதிரி எண்ணம் எதுவுமே என் மனசுல கிடையாது. பேசு, நீ பேசு, நான் முருகனோடே உட்கார்றேன், நீ பேசு.
சரி, நீ இத்தனை நாள் இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் வரலையே, அவ வீடு அங்கே ஒற்றை அடித்த உடனே
நான் சொல்றது நீ பேசுறது, நீ ஒற்றை அடிக்கிறா, நீ போய் குடும்பம் நடத்துற, நீ போய் ஊட்டி விடுற, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கன்ட்டு.
சரி,
நீ முருகன் மேல சத்தியமா எனக்கு எந்த கவலையும் கிடையாது.
ஏன் நீ இவ்வளோ தூரம் வெறுக்க காரணம்?
எனக்கு இல்லவே இல்லை. திருச்செந்தூர் முருகன் மேல சத்தியமாவே நான் சத்தியம் பண்ணியே சொல்றேன். இந்த திருப்பரங்குன்றம் முருகன் மேல சத்தியமா சொல்றேன், அப்படி ஒரு எண்ணமே எனக்கு கிடையாது. சந்தோஷமா நீ போயிட்டு வா, ஒரு கூத்தும் கிடையாது.
இல்லையே, இதில் ஏதோ உள்குத்து இருக்கிற மாதிரி தெரியுதே.
போனை தரவா, ரெண்டு போனையும் கொண்டுட்டு போறியா? போன் இருந்தா தான் நான் எதுவும் பேசணும்னு சந்தேகம். போனுக்குன்னு எதுவுமே நான் பேசல. இல்லையா போன் பில்லை எடுத்து பாக்குறியா? பப்ளிக் போனை கொண்டு போறியா? என்ன போன் வேணும்? ரெண்டு போனையும் கொடுத்து விடுறேன்.
பில் எடுக்கிற அளவுக்கு வந்து நான் வந்து பார்ப்பேன் நீ நினைக்கிறியா? உன் மேலே அவ்வளோ தூரம் சந்தேகப்படுவேனா?
அப்ப உன் புத்தி வந்து சந்தேகம் இல்லை இல்ல, அப்புறம் என்ன வேணும் உனக்கு?
இல்லை, எனக்கு அதெல்லாம்
சூடத்துல சத்தியம் பண்ணி தர வேற எங்கேயும் மைண்டு போதான்னு சத்தியம் பண்ணணுமா? சூடத்துல சத்தியம் பண்ணவா?
எனக்கு அந் எனக்கு உனக்கு வேற மைண்டு எங்கிட்டு போகுங்கிறது கவலை உனக்கு இல்லை.
அப்பெல்லாம் ஒரு எண்ணமே இல்லை அப்படின்னு. ம்
என் மைண்டு அங்கே போயிருமோங்கிற கவலை தான் உன்னைய போட்டு ஆட்டுது.
முருகன் மேல சத்தியமா இல்ல, முருகன் மேல சத்தியமா இல்ல.
எனக்கு தெரியும், உன் கண்ணை பார்த்தே நான் கண்டுபிடிச்சிருவேன். என்கிட்டலாம் நீ பேசவே முடியாது.
இதுக்கு மேல இங்க பாரு, வேண்டாம். நான் காலைல இருந்து பத்து வாட்டி சாமி மேல சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேணான்னு நினைக்கிறேன்.
அப்ப நீ என்ன சொல்ல வர்ற?
ம்
இதை தாண்டி நீ போற, உனக்கு போற வழியில ஏதாவது ஒன்று ஆகும், ரத்தக்காவு. ஏய் அப்புறம் என்ன அர்த்தத்தில் அப்புறம் நீ சொல்ற?
சாமி மேல உட்கார்ந்து நான் ஒரு முருகன் மேல சத்தியம், திருப்பரங்குன்ற முருகன் மேல சத்தியம் சொல்லிட்டேன்ல.
இவ என்ன சொல்ல வர்றா? பத்து தடவை நான் சத்தியம் பண்ணிட்டேன், இதை மீறி என்னை நீ நம்பாம நீ போனன்னா அந்த முருகன் வேலையை காட்டிடுவாரு, உனக்கு ஏதாவது ஒன்று ஆகும். அப்போ எப்படி பாருங்க எண்ணத்தை பார்த்தீங்களா? இதுக்கு தான் சொல்றது, இந்த எண்ணம் மாத்திரம் இருந்தால் வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. நான் போனால் வந்து காலையில் கலகலப்பா இவ்வளோ தூரம் சத்தியம் பண்ணணுங்கிற அவசியம் என்ன? நீட்டாக ஒரே வார்த்தை, அப்பா போயிட்டு வரியா, தாராளமாக போ. ஏன்னா எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் காதல் மேலே நம்பிக்கை இருக்குது, என் மேலே நம்பிக்கை இருக்குது. நீ எப்படி போறியோ அப்படியே நீ திரும்பி வ. ஏ எதுக்குப்பா அங்கே உட்காந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்க, தட்டை போட்டு உடச்சிக்கிட்டு இருக்க?
காதலுங்கிறோட நிப்பாட்டிக்கணும்.
இங்கே
எனக்கு என்ன இருந்தாலும் புருஷன் பாலாதான், நீ கிடையாது.
ஏப்பா உன் வாய
நீ கள்ள புருஷன் தான் எனக்கு. நீ கூத்தியா கூத்தியான்னு சொன்னீங்கன்னா நீ எனக்கு கள்ள புருஷன் தான்.
நான் எப்போ கூத்தியான்னு சொன்னேன்?
இப்ப இப்ப கூட ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி சொல்லல, இப்ப ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி சொல்லல.
நான் எப்படா சொன்னேன்? டேய் நான் நான் சொல்லவே கிடையாது.
பத்து வாட்டி தேவானந்த சாமி மேல சத்தியமா சொல்லல.
நான் எப்போ சொன்னேன்? நான் ஏதாவது எப்போ சொன்னேன்? நான் நான் வீடியோ கூட நான் திருப்பி போட்டு பார்க்குறேன்.
சொல்ல திருப்பி இப்ப போட்டு பார்த்து நீ சொன்னியா சொல்ல, நீ இப்ப நீ சொல்ற நீ சொன்ன நான் சொல்றேன்.
நான் ஒரு வார்த்தை கூட இதில் நான் பேசவே கிடையாது, பேசவே இல்லை.
எது கூத்தியா அப்படின்னு பேசல, முருகன் மேல ஆணையா பேசல.
நான் இப்போ வீடியோ கூட திருப்பி கூட போய் போட்டு பார்த்துக்கப்பா.
பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமாண்ட் அவங்களே போட சொல்லு.
நான் கமாண்டுக்காரங்களுக்காக சொல்லலை, என் மனசாட்சிப்படி சொல்கிறேன். உன்னை அந்த மாதிரி வார்த்தையை நான் யூஸ் பண்ணவே கிடையாது. தேவையில்லாமல் என்னை டென்ஷன் ஆக்காத. இதுக்கு தான் நான் அதாவது சந்தேகப்படுறதுன்னு முடிவாகி போச்சு. நல்லவளாக இருந்தால் நான் என்ன சொன்னேன், உண்மையான காதல் நீ என் மேலே வச்சுருந்தேன்னா எப்படி சிக்கா போகிறேனோ அதே மாதிரி திருப்பி உங்ககிட்ட வருவேன், சுமிக்கிட்ட சிக்காமல் வருவேன் அப்படிங்கிற ஒன்று ஒரு எண்ணம் உனக்கு இருந்திருக்கணும். ஆனால் கிளம்புறதுக்குள்ளேயே உன் முகத்தில் ஒரு படபடப்பு, ஒரு மரண பீதி, பயம் கண்ணில் தெரியுது. நான் இதுக்கு தான் சொல்கிறது, நான் போகாமையே இருந்தேன். நேற்று கூட நான் நைட்டு என்ன சொன்னேன், சுமிக்கு நான் அங்கே வர்றதுக்கு விருப்பம் இல்லை போலன்றதுக்கு நீங்கள் தான் சொன்னீங்க. சுமி பச்சை கொடி காட்டிருச்சு உங்களை வர்றதுக்கு, அதுக்காக தான் வீடெல்லாம் சுத்தம் பண்ணியிருக்காங்க, நீங்கள் போங்கண்ணே, ஒரு நாளாவது உங்கள் பேரன் பிள்ளைகளோட சந்தோஷமா இருங்கன்னு சொன்னீங்க. என்னைய போக விடுற நிலைமையிலேயா இவ வைக்கிறா? காலையிலேயே கடுகடுன்னு அப்படியே இவ மூஞ்சில அந்த எல்லையும் கொள்ளையும் போட்டால் பட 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 படன்னு வெடிக்கும் போல, அந்த அளவுக்கு கொடூரமாக கொரில்லா மாதிரி இருக்கா. இவளை மீறி இப்போ நான் போய் இப்போ நான் வேணா போகாம வேணா நின்றவ, எப்பா நான் வேணா போகலப்பா, உனக்கு என்ன வேணும் சொல்லு, வீட்டுக்கு என்ன வேணும்னு சொல்லு, வாங்கி கொடுக்குறேன்.
போகாம இருந்தீங்கன்னா உனக்கு நாரி போயிடும். உன் நம்பரை பிளாக் லிஸ்ட்ல போட்டுருவேன். நீ திருப்பி நானா எனக்கா
இந்த பாரு, நீ மக்கள் முன்னால் நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக என்னைய போ போன்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் என்னை வந்துக்கிட்டு இது பண்ணக்கூடாது, சீண்டக்கூடாது.
யாரு
ஏன் போனால் எதுக்கு போனேன்னு சொல்லி என்னை நோண்டக்கூடாது.
ஆனா முருகன் மேல சத்தியமா உன்னை முன்னூறு ஒரு போன் பண்ண மாட்டேன். உன் நம்பர் இப்பயே பிளாக் லிஸ்ட்ல போட்டு நீ என்ன
இன்னைக்கு இன்னொன்று சொல்லவா? சரி அப்படியே வச்சுக்கிருவோமே, இன்னைக்கு போக விட்டுறா. நான் போயிட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு சுமி தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுட்டு என் பின்னால் உட்காரும். லைவில் நாங்கள் ரெண்டு பேரும் பேசுவோம். அதை பார்த்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, சூப்பர் சாட் பண்ணுவீங்க, உங்கள் ஆர்வத்தை காட்டுவீங்க. குடும்பமாக இருங்கண்ணே, இதானே உங்களுக்கு நல்லதும்பீங்க. நானும் சரி சரின்னு கேட்டுட்டு சாயங்காலம் கிளம்பி இங்கே வந்துடுவேன், இல்லை நைட்டு வந்துடுவேன். ஆனால் வந்ததுக்கு அப்புறம் தான் ட்விஸ்டே இருக்குது. என்னை விடிய விடிய தூங்க விட மாட்டேன். ஒன்றரை மணி ரெண்டு மணி வரைக்கும் தலைமாட்டில் உட்காந்துக்கிட்டு அழுகிறது. ஏன் ஏங்க உங்களுக்கு நான் என்னங்கங்க குறை வச்சேன் அப்படின்னு சொல்லி என் காலை அமுக்கிறது, என்னைய போட்டு தாஜா பண்ணுறது, இனிமேல் போகாதீங்க முழுசாவே என்கிட்ட இருங்கன்னு சொல்கிறது, இந்த வேலையெல்லாம் இவன் நடத்துவான்.
இனிமே நடக்காது.
இனிமே நடக்காதுன்னா அப்போ இதுக்கு முன்னால் நடந்திருக்குன்னு தானேங்க அர்த்தம். இப்போ என்ன இவ வாயாலே தவளை தான் வாயாலே கெட்டுச்சா இல்லையா?
இதுக்கு மேல நடக்காது. ஆமா,
இனிமே நடக்காதுன்னா என்ன அர்த்தம் அதுக்கு? இதுக்கு முன்னால் இந்த வேலைகள் நடந்துச்சு, இவ இதை மறுப்பு சொல்ல முடியுமா? அப்போ நாங்கள் ஒவ்வொரு தடவையும் வீட்டுக்கு போயிட்டு வர்றப்ப பூரா என்னை கொடுமைப்படுத்து.
வீட்டுக்கு போற பொட்டையாத்தாலே நான் தான். அப்புறம் தான் மறுப்பு சொல்ல முடியுமா? ஆமா, தூக்கி போட்டு மிதிப்பேன், அடிப்பேன், மிதிப்பேன், மூஞ்சி போற பிச்சை மூஞ்சில காலை தூக்கி வச்சேன் என்ன? இனிமே அது நடக்காதுன்னு என்ன?
இப்போ கூட ரெண்டு நாளைக்கு முன்னால் அவ இவ காலை தூக்கி என் தோளில் தூக்கி போட்டான். இவ காலாலேயே என் நாடியை பிடிச்சி இப்படியே ஆட்டுனான். ஆ இப்போ நீ என்ன சொல்கிற? ஆ இந்த ஒரு படத்தில் கூட வடிவேலு சூசு யாருக்கு உனக்கு அப்படின்னு பாருல, அந்த கதையா எங்கே போன, என்ன பேசிட்டு வந்த? அவ உட்காந்துக்கிட்டு அப்படி பேசிக்கிட்டு இருக்கா லைவ்ல. அப்போ ரெண்டு பேரும் ஏழு மணிக்கு மேலே கள்ளக்காதல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல காதல் நல்ல கணவன் மனைவியை பார்த்து இவன் நாக்கு மேலே பல்லு போட்டு கேட்குறான். அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன? கள்ளக்காதல் பண்ணுறது யாருங்கிறது உலகத்துக்கே தெரியும். அதை இவ உட்காந்துக்கிட்டு நாக்கு மேலே பல்ல போட்டுக்கிட்டு என்னைய பேசுறதும் தா
ஒரு ஊர் கலக்காத பண்ற புருஷன் பேசக்கூடாது. புருஷன்ற வப்பாடி புருஷன் நீ பேசக்கூடாது.
இந்த வாய் பேசுனா அப்புறம் பார்த்துக்க, லைவை கட் பண்ணிட்டு வந்து வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுருவேன்.
என் வாய் மூடு, நீ எந்திரிக்காத, இங்க யாரை வீடியோ போடுறா?
நான் கிளம்புறேன். நான் நான் சொல்றது இங்கே பாரு, சிங்கத்தோட குகையில உட்காந்துக்கிட்டே நான் என் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போறதுல எனக்கு என்ன இருக்கு?
ஒண்ணு நீ உட்காந்து நான் வீடியோ போட சொல்லல நானு. இங்க யாரை உட்காந்து வீடியோ போடுற? மாடு.
நான் போவேன், என் வீட்டுக்கு தானே போறேன்.
நீ ஒரு புருஷன் கள்ளக்கார பண்ணிக்கிட்ட, கேடு கட்டவன், புருஷன் வப்பாடி புருஷன் நீ பேசக்கூடாது.
இந்த கேடு கட்டவன் இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது, மரியாதை கெட்டு போயிடும்.
இனிமே நான் என்ன பண்ண போறேன் மட்டும் நீ பாரு. இந்த வேலையெல்லாம் நீ எனக்கு பண்ண இன்னும் ஒரு குணம் யாரும்
நீ ஏதாவது பண்ணுன்னு தான் சொல்றேன். உன்னை நான் வந்து நான் தடுக்கவே இல்லை.
பண்ணுவேன்.
நான் என்ன சொல்றேன், நீ ஏதாவது பண்ணணும், அதை நான் பார்க்கணும், அதுக்கப்புறம் உன்னை விட்டு பிரியணும், என் குடும்பத்தோட போய் நான் சேரணும், இதெல்லாம் நடக்கணும், நடக்கும், நடத்தி காட்டுவேன்.
ஆமா, இப்பவே நான் பண்ணுவேன். என்ன பண்ற போ. நான் நடத்தி காட்டுவேன்னா பெண்ணே, நீ என்ன நடத்தி காட்டுற? நான் நடத்தி காட்டுறேன் போ.
இந்த பேசிக்கிட்டு இருக்கும்போது வெண்ணெய் மண்ணை தொன்னைங்கிற பேச்சு பேசினா நான் மனுஷனா இருக்க மாட்டேன், மிருகமா மாறுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது.
போ. வாயில பிறந்தாலே புறாட புத்தலாட்டம் கொள்ள மாதிரி புத்து வச்சா கூட.
உலகத்திலேயே ஒரு காலத்துல நான் பிராடு பித்தலாட்டமா பேசினவன் தான். இப்ப வாயை திறந்தாலே பொய் பேசுறது இவ தான்.
அது நல்லா கறி மீனை உடச்சு நல்லா தட்டு தட்டா திருப்பி திங்கிறேன் சொன்னா ஒரு குடை கூட பண்ணா அப்படிதான் இருக்கும்.
டேய், குடல் குழம்பு மத்தியானம் வைக்கும்போது எனக்கு கொஞ்சோன்னு அந்த கூட்டை தந்தாயடா.
ஆமா,
நாலு குடல் எண்ணி பார்த்தேன், நாலு குடல், ஒரு சிலிப்பி, ஒரு அந்த மே உரை, இவ்வளவுதான் அந்த போட்டியை தின்னது, இவ்வளவுதான். அதுக்கு பார்த்தா அங்கே போட்டா போட்டி.
அதனாலதான் ஒரு நாள் தீட்ட தெரிக்காம ஏப்ப எப்பமா லைவ் ஒரு ஏவல் உட்காந்து திங்கிற சோறு தெரியாம
ஏப்ப வர்றதுக்கு காரணம் தின்ன சோறு செமிக்காம இல்லை, உன் கூட சேர்ந்து தினம் மொடாக்குடி குடிச்சதுனால கல்லீரல் வெந்து போய் ஜீரண சக்தியை இழந்து எனக்கு ஏப்ப வந்தா அதுக்கு காரணம் இவ தான் முழுக்க முழுக்க.
குடிக்க நேரத்துக்கு குடிக்கிறியா? இன்னைக்கு மத்தியானம் வர்றேன், நீ தான் குடிக்கிறதுக்கு பிளான் போட்டு தானே மத்தியானம் வர்றேன்னு சொன்னேன். அதுக்கு தான் உன்னை நீங்க வரவே கூடாது. குடிக்காம நான் இருக்கனா இல்லையா, பிள்ளைகளோட எப்படி இருக்கேங்கிறத அவங்க பாக்கட்டும்.
பேசிக்கிட்டு இருக்கும்போது யாரு கை நீட்டுறான்னு பார்த்தீங்களா?
சரியாவா? அப்புறம் சும்மா உட்காந்து என்ன நம்ம போன போனா உட்காந்து நுறாயம் பேசுற, இரு நாள் நுணாயம் பேசுற, என்ன இனிமேல இரு வையி புல பிளா பி சூப்பர் வரக்கூடாது.
பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, எனக்கு ரசிகர் கூட்டம் இருக்குது, என் தங்கச்சிங்க இருக்காங்க, தேவையில்லாமல் என்னைய மாப்பிள்ளைங்க இருக்காங்க.
மோசம் மொடமா பேருதான் இருக்காங்க உட்காந்து.
கொந்தளிச்சாங்கன்னா அவ்வளவுதான்,
உங்களுக்கு என்ன கொட்டையா தூக்கிடுவாங்க, மரியாதையா இழுத்தாங்க.
கொளுத்தி விட்டுருவாங்க உன்னைய. ஆளு மண்டையும் பாரு. டேய் இதெல்லாம் நீங்களே பாருங்கடா, நான் பாட்டுக்கு லைவ் ஒழுங்காக தானே பேசிக்கிட்டு இருக்கேன், என் கருத்தை சொல்கிறேன். அங்கே போகிறேன்னு இவளுக்கு எவ்வளோ கடுப்பு இருந்தா என்னை வந்து முடிய பிடிச்சி தேவையில்லாமல் ஆய்வா.
ஏய் கிளம்புன்னு சொன்ன வீடியோ போடக்கூடாது.
என் மரியாதை எனக்குன்னு செல்ஃப் ரெஸ்பெக்ட் ஒன்று இருக்குது. நான் மீடியாவுக்கு அவங்களுக்கு காமெடியனா நடிப்பேன். ஆனால் நான் ஒரு கோபக்காரன், என்னை பழைய மார்க்கெட் சிக்கந்தரா நீ பாத்துறாத, அவ்வளோதான் சொல்லுவேன். உண்மையிலே அப்படி ஒரு சம்பவம் பண்ணவன் தான் நான்.
வீடியோ போட்டு நீ வாங்கி போட்டு நை நை நக்கு ஒரு நக்கு வாங்கி
இங்கே வந்தாதானே இப்படியே கிளம்பியிருந்தா இப்படியே ப ப வாசப்படியோடு இப்படியே போய்கிட்டே இருக்கேன். இங்கே உள்ளக்க வந்து ஏய் எதுக்குடா யாரா ஃபோன் அடிக்கிறா?
வாங்க புதுசா
இங்கே பாருங்கடா, நான் வாங்கிட்டு வந்த சட்டையை பூரா, அந்த கருப்பு சட்டையை எடு, நான் கொடுத்து ரிட்டர்ன் பண்ணணும்ல, என் சட்டையை பூரா திருப்பி கொடுத்துட்டாடா. நான் கிளம்புறேன்டா. இந்தா நேற்று வாங்கின கடை பேர் கூட இந்தா இருக்குடா, அனஸ். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அவமரியாதை, இது நீ பண்ணுறது ரொம்ப தப்பு. இங்கே பாருங்க, தூக்கி சட்டையை தூக்கி என் மூஞ்சியில் எரிஞ்சிட்டு போறா. ஆ மெண்டல் நாயி, தேவையில்லாத வேலை பார்க்குற. ரொம்ப பிடிக்கலைன்னா பேசாமல் ரெண்டு பேரும் ஒதுங்கி போயிடுவோம். இல்லை வீட்டுக்கு நடுவில் ஒரு கோடை போடு, நீ அங்கிட்டு அங்கிட்டு, எனக்கு தனியாக நான் சோறாக்கி நான் சாப்பிட்டுக்கிறேன், குழம்பு நான் வச்சுக்கிறேன். நீ குழம்புலையோ சோத்துலேயோ கை வச்சேன்னா மொதல் டெட் பாடி நீ தான். நான் மரியாதை கெட்டு போயிருன்னு சொல்லிட்டேங்க. நான் நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், என் குடும்பத்துக்கு போகிறது இவளுக்கு பிடிக்கலைங்க, அதனால தான் என்னை இந்த பாடு படுத்துறா. இல்லைன்னா காலையில் நான் பாட்டுக்கு ஆறு மணிக்கே கிளம்பி நெல்பேட்டையில் போய் ஐர மீனோ இல்லை வரா மீனோ வாங்கிட்டு போய் வீட்டுக்கு போயிடலான்னு தான் பார்த்தேன். இவ தான் சொன்னா, இருந்து நீ ஒம்பது மணிக்கு வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட போ, ஆறு மணிக்கு அங்கே அவங்க தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. எதுக்கு
நான் சொன்னேன், சத்தியமா நான் சொன்னேன்.
நீ தான் சொன்ன, எதுக்கு நீ எல்லாத்துக்கும் சத்தியம் கேட்குற?
யார் உங்க அம்மா சத்தியமா சொல்லு. சத்தியமா உங்க அம்மா
நான் சத்தியம் பண்ண விருப்பம் இல்லை. நீ ஆயிரம் சத்தியம் பண்ணுவ, திருச்செந்தூர் முருகன் மேலே சத்தியம் ப, எங்கள் அம்மா மேலே சத்தியம் ப, சத்தியம் பண்ணிட்டு கடைசியில் யார்? எனக்கு தான் அவதி.
கர்மம்
ஆமாம், நான் ரத்தம் வாங்கி வாந்தி எடுத்து சாகவா, இல்லை ரத்தம் கக்கி சாகவா?
எந்திரி போன நேரம் ஆச்சு, வேலை கிடக்கு, எனக்கு திரும்பி வர குடிக்காத போட்டு திரும்பி போல கிளம்புறான் கிளம்புறான்.
வீட்டு வேலை அதுக்கு முன்னால் பார்த்ததே இல்லை நீ. சரி, நான் என்ன சொல்கிறேன், இப்பையும் இவளுக்கு சவால் விடுறேன்.
போய் நானே நீ கிளம்பு போல
இப்போ நான் கிளம்புறதோட கிளம்புறேன், நீ ஒரு ஃபோன் கூட எனக்கு பண்ணக்கூடாது. நீ இதை ஞாபகம் வச்சுக்கோங்கடா எல்லாரும், சாயங்காலத்துக்குள்ளே எனக்கு ஃபோன் வரக்கூடாது.
பண்ணா செருப்ப முதல்ல அடி.
அப்படி வந்துச்சுன்னா செருப்பை கழட்டி அடின்னு இருக்கா. ஆறு மணி லைவில் இந்த வீட்டில் வச்சே போட்டு ஃபோன் வந்துச்சு இந்த பார்த்துக்கங்கன்னு ஆதாரப்பூர்வமாக காட்டி இவளை செருப்பாலேயே நான் அடிப்பேன். பந்தயம் வச்சுக்கிருவோமா? நான் அங்கே பாரு செய்ய மாட்டேன்னு நினச்சி நீ பேசிக்கிட்டு இருக்க.
ஏய் நீ கிளம்பு, நான் குடிக்கல கொட்டையா தாராபுரத்துல விட்டு நான் தான் போறேன்ட்டேன், நீ கிளம்புன்ட்டேன்.
செஞ்சேன் அவ்வளவுதான். தாராபுரத்துக்கு எதுக்கு நீ போகிற சம்மந்தம் இல்லாமல்?
அந்த வேலை உனக்கு தேவையில்ல. என் பிள்ளைய உன்னை நான் விடுவேன். உனக்கு என்ன கேள்வி கேட்கறது?
இந்த பேச்சு நீ பேசக்கூடாது.
இந்த பேச்சு நீ பேசக்கூடாது.
எப்பயும் என்ன பண்ணுவா, ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் போய் விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் பஸ் ஏறி போய் தாராபுரத்தில் இறங்கிடுவாங்க. இன்னைக்கு எதுக்கு புதுசாக ட்விஸ்ட்டு வைக்கிற எனக்கு?
என்னது?
ஆ தாராபுரத்தில் போய்
ஏன்னா ஏன்னா என் பிள்ளைய கொண்டு போய் நான் தாராபுரம் விட்டு வரேன், நீ எதுக்கு கேள்வி கேட்கிற?
ஆ ஒன்று சொல்லவா, நீ உன் பிள்ளைகளை விட போகலை, உன் புருஷனை பார்க்க போகிற.
ஆ ஆ என் புருஷன் தான்
தாராபுரத்தில் போய் அவனையும் வர சொல்லி குடும்பமாக போய் கொங்கு பவனில் போய் சாப்பிட போகிறீங்க.
நான் தாராபுரம். சரி, அப்ப தப்பு? என் புருஷன் அவன், உன்னைய பார்க்கறது என்ன தப்பு?
அதே மாதிரி தான் ஏன் பொண்டாட்டி வேணாம் பார்க்குற, என்ன தப்பு,
அவனை போய் எதுக்கு எத்தனை கேட்கிற? மகனே, அறுத்துக்கிட்டான் அவன்.
என்ன மயத்துக்கு?
கருமா.
டேய் நான் இப்போ சொல்கிறேன்டா, இவ என்னை விட்டுட்டு தாராபுரம் மொத்தத்தை இந்த மூணு பிள்ளைகளையும் ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு போனான்னா நான் அங்கேயே பெர்மனெண்ட்டாக இருக்க போகிறேன்டா. இதை நான் உங்கள் மேலே உறுதியாக சொல்கிறேன்டா, சத்தியம் பண்ண விரும்பலை, உங்கள் மேலே உறுதியாக சொல்கிறேன். நான் அங்கே தான் இருப்பேன். முடிஞ்சால் எனக்கு இவ போனுங்கன்னு பண்ணான்னு வையே, என் ஃபோனை சுக்கு சுக்கா நொறுக்கி சி சிம்மை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு உடச்சி போட்டுட்டு எங்கிட்டாவது போயிடுவேன். வேறு ஏதாவது ஒரு ஊர் பக்கமோ இல்லை ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டோ மாநிலம் விட்டு மாநிலமோ மாறி போயிடுறேன். ரைட்டா? பார்த்துக்கங்க. இவ ஒரு பிளானோட தான் திரியிறா. தாராபுரத்துக்கு எதுக்கோ போகிறா, அவனை வர சொல்லி குடும்பமாக போய் எங்கேயோ போய் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இவங்க எல்லாம் அஜால் குஜால் பண்ணிட்டு வர்றதுக்கு தான் இவங்க பிளான் போடுறாங்கிறது நல்லா தெரியுது. ஏன்னா அநேகமாக இன்ன இன்னைக்கு உனக்கு சம்பளம் ஏறி இருக்கணுமே, இந்த வர்றேன். ஓ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு ஏறாதோ, நாளைக்கு திங்கக்கிழமை சம்பளம் ஏறுறதுக்காக இன்றைக்கே போய் ஸ்டே பண்ணி நாளைக்கு சம்பளம் வந்தவொடனே அவனுக்கு கையில் ஒரு செல்ஃபோனு ஏதாவது அவனுக்கு தேவையான துணிமணியை வாங்கி கொடுத்துட்டு கையில் செலவுக்கு பணம் கொடுத்துட்டு வர்றதுக்கு ஒரு பிளானு. நான் கண்டுபிடிச்சிட்டேன். எங்கரு மொச பிடிக்கிற நாய் மூஞ்சியை பார்த்தாலே நான் கண்டுபிடிச்சிருவேன். உன் மேலே வர்ற வாடையை வச்சே உன் மேலே ஆம்பளை வாடைப்பட்டிருக்கா இல்லை பொம்பளை வாடைப்பட்டிருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறவே நான். நானே ஒரு கிரிமினலு, எனக்கு மேலேயா நீ? நான் பார்க்க தான் அம்மாஞ்சி மாதிரி இருப்பேன், ஆனால் ஆடுனேன்னு வையி வேறு லெவலில் ஆடுவேன். என்னை வே தீ சீண்டாத அவ்வளோதான் சொல்லுவேன். நான் இப்போ கிளம்புறேன், போயிட்டு சாயங்காலம் வரும்போது நீ இந்த வீட்டில் இருக்கணும். அதை தவிர்த்து வீட்டை விட்டு படியை தாண்டிட்டேன்னா இந்த வீட்டுக்குள்ளே நீ தலகலன்னு தண்ணி குடித்தாலும் உன்னை ஏற்ற மாட்டேன். இது உறுதி உறுதி உறுதி. உங்கள் முன்னாலேயும் சொல்லிக்கிறேன்டா, நான் கிளம்புறேன்டா. சாயங்காலத்துக்குள்ளே வந்தானா என்ன நடக்குதுங்கிறத இருந்தால் நல்லது, இல்லாட்டினா இவளுக்கு தான் அனத்தங்கிறத சொல்லிக்கிறேன். நான் இன்றைக்கி பேசுனது என் வீட்டுக்கு போகிறத பற்றி சந்தோஷமாக என்னை வாழ்த்தி நாலு கமெண்ட் போடுங்க. மாமா நீங்கள் நல்லபடியாக போயிட்டு வாங்க, உங்களுக்கு துணை நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி எனக்கு நீங்கள் உறுதுணையாக நில்லுங்க, தோளோட தோள் கொடுங்க. தங்கச்சிகளா அண்ணே நீங்கள் தாராளமாக போங்கண்ணே, முடிஞ்சால் அங்கேயே கூட பெர்மனெண்ட்டாக இருங்கண்ணே, இவ கிடக்கானே அப்படின்னு சொல்லி யார் கமெண்ட் போட்டாலும் போடுங்க. உங்கள் கமெண்ட்டு தான் எனக்கு உந்துதல், உங்கள் கமெண்ட்டு தான் எனக்கு பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு எல்லாமே. நீங்கள் கொடுக்குற ஊக்கமும் தெம்பும் தான் நான் அங்கேயே முழுசாக இருக்கிறதா, பெர்மனெண்ட்டாக அங்கேயே தங்குறதா, இல்லை ரிட்டர்ன் திருப்பி வர்றதா, திருப்பி அடித்த பந்து மாதிரிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஓகேவா? பாய்.